அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் சார்ல்ஸ் நெஞ்சம் மறக்கமா இன்று நூலக இடிப்பு நினைவு நாள் யாழ் பொதுசன நூலகம் தென்னாசியாவின் பெருமை மிகு அடையாளங்களில் ஒன்றாக தமிழர்களின் வரலாற்று துன்பங்களின் சாட்சியங்களாக விளங்கிய பல அரிய நூல்களை தன்னகத்தே வைத்திருந்த மிகவும் புகழ்பெற்று செயல்பட்டு கொண்டிருந்த நூலகம் எமது யாழ் பொதுசன நூலகமாகும் எமது நூலகம் தொல்பொருள் வரலாற்று ஆராய்ச்சிகளுக்கான தரமிகு தரவுகளின் சாட்சியமாகவும் விளங்கியது எமது நூலகம் தமிழ் மக்களின் புலமை சொத்தாக கருதப்பட்டது உலகில் வேறு எங்கும் கிடைக்க முடியாத ஆவணங்கள் மற்றும் அரிதான நூல்கள் யாழ் பொசன நூலகத்தில் சேகரித்தும் பாதுகாத்தும் வரப்பட்டது தமிழரின் மேன்மையை உயர்த்தி பெரும் பிரிச்சமடைந்து பல அறிஞர்களை உருவாக்கிய பெருமையும் எமது யாழ் நூலகத்தையே சார் பீனிக்ஸ் பறவை போன்று எமது நூலகம் இன்று நிமிர்ந்து நிற்கிறது இந்த வேளையிலே பல வருடங்களுக்கு முன்னர் யாழ் நூலக நிகழ்வில் நான் இயற்றி பாடிய ஒன்று எனக்கு ஞாபகம் வருகிறது அந்த பாடலை எதிர்காலத்தில் இசையுடன் முழுமையாக தருவேன் என்ற நம்பிக்கையுடன் இது பாடல் தலை சிறந்த நூலகம் தானே எமது நூலகம் தென்னாசையாவின் தலை சிறந்த நூலகம் தானே எமது நூலகம் வாசகர் எண்ணிக்கை நிறைய உண்டு புத்தக எண்ணிக்கை அதிகமுண்டு வாசகர் எண்ணிக்கை நிறைய உண்டு புத்தக எண்ணிக்கை அதிகமுண்டு தடைகளை தகர்த்தது எங்கள் நூலகம் மீண்டு எழுந்தது எங்கள் நூலகம் தடைகளை தகர்த்தது எங்கள் நூலகம் மீண்டு எழுந்தது எங்கள் நூலகம் நன்றி ஜால் பொதுசின நூலகத்தில் இன்று நடைபெற்ற நினைவின் நிகழ்வு காணொலிக்கு செல்லலாம் வாங்க நன்றி வாழ்க வளமுடன் மாதா என்ற எசந்த வேறுபாடும் இன்றி இன்று நினைந்து கொண்டிருக்கின்றது உலமைச் சொத்து அழிவுகள் மட்டுமல்ல சமூகம் சார்ந்த அழிவு நிகழ்வுகள் எதிர்காலத்திலே விடம்பராமல் உறுதியிடப்பட்ட அனைவரும் பதவி வகித்தவர்கள் முழுக்க தமிழர்கள் அவர்களுடைய இருப்பை இல்லாததுக்கு அவன் போட்ட திட்டம் இந்த நூலகம் தெரிவித்தனர் இணைவு நாளில் வாசகர்களும் அனுஷ்டிக்கிறார்கள் இந்த நிகழ்விலே தெரியப்படுத்த வேண்டிய மிக முக்கியமான செய்தி இவ்வாறான ஒரு சொத்து அழிவுகள் மட்டுமல்ல சமூகம் சார்ந்த அளவு நிகழ்வுகள் எதிர்காலத்திலே இடம்பெறாமல் உறுதியெடுப்பது என்பது அனைவருடைய தீர்வைப்பாடாகவும் கட்டாயப்படுத்தப்பட்டவர்களாக அதற்கு நிகழ்வு அனுஷ்டின் தெளிவான செய்தியை எதிர்கொண்டு கூடியிருக்கின்ற அனைவர்களும் உணர்வுகள் அதாவது இந்த பொது நூலகம் பிரிக்கப்பட்டதனான விளைவுகள் உணர்வுகள் நீங்காத நீங்காதப்படுவதாக இருக்கின்றோம் வகையிலே சமூகம் அறிவு யாழ்ப்பாண சமூகம் மட்டுமல்ல இது இலங்கை முழு உலகத்தினங்களாலும் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வாக இருக்கின்றோம் இந்த நிகழ்வில் ஒழுங்குமுறைப்படுத்திய உலக நடைமுறைகளுக்கு அமைவாக நாங்கள் ஒழுங்குமுறைப்படுத்தி இந்த அண்வாதை அமைச்சிருக்கின்றோம் உறுதியாகவும் கூறுவதில் என்பது இவ்வாறான நிகழ்வுகள் எதிர்காலத்தில் நிகழாமல் உறுதிப்படுத்த இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டியது ஒரு பொறுப்பு என கூறி விடைபெறுகிறேன் இலங்கையில் எப்பாகத்திலே இருக்கிற மக்களுக்கு இது ஒரு கரைவடைந்த நாளாகவே காணப்படுகிறது எந்த காலங்களில் இது எப்படியான நிகழ்வுகள் நடக்காமல் சமுதாயத்தின் கல்வியறிவை இலங்கை கல்வியறிவை கூட்டக்கூடிய ஒரு நூலகமாக இந்த இலங்கையில் காணப்படுகிற நூலகங்களில் இதுவும் ஒன்றும் அந்த வகையில் இன்றும் இந்த நூலகம் வெள்ளை வர்ணம் பூசப்பட்டு மொழி மதம் சமுதாய சமூகம் என்ற எந்தெந்த வேறுபாடும் இன்றி இன்று முடிந்து கொண்டிருக்கின்றது இந்த நினைவு நாளை நாங்கள் ஒவ்வொரு வருடமும் அனுஷ்டிக் கொண்டிருக்கின்றோம் அந்த வகையில் இன்றும் நாங்கள் எமது ஆணையாளரின் தலைமையில் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மாவட்ட சபை தேர்தல் நடைபெற்ற சமயம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு மே முப்பத்தி ஒன்று இரவு கோயில் அடியிலே நடைபெற்ற கூட்டத்தில் ஏற்பட்ட புழக்கத்தின் பிறகு யாழ்ப்பாணம் இருக்கப்பட்டது நான்காம் தேதி ஜூன் மாதம் அந்த தேர்தல் நடந்தது முதலாம் தேதி ஜூன் மாதம் அரசாங்கம் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்புடா வச ஊழல் சட்டம் முப்பத்தி ஓராம் தேதி இரவு யாழ்ப்பாணத்தில் நகரத்தில் இருந்த கடைகள் பெற மாநகர சென்ற பழைய சந்தை கட்டிடம் இப்போ போனாலும் சுண்ணாகம் அப்படி இருக்கிறது அதே போன்ற ஒரு கட்டிடம் எல்லாம் அநியாயமாக இருக்கிறது உதாந்தியர் இரவு பல தேர்தலுக்காக வந்து நின்ற உத்தியோகத்தர்கள் அரச ஊழியர்கள் அரசு படை அன்று இரவு நூலகத்தையும் ஈழ நாடு பத்திரிகையையும் கொண்டு இது இதுதான் நான் அப்பொழுது எனக்கு பதினாறு வயசு நான் ஈயல் படித்துக் கொண்டேன் சமயம் ஏராளமான என்னுடைய நண்பர்களெல்லாம் போராட்டத்துக்கு போகின்றது நிகழ்வுக்கு பிறகுதான் போராட்டம் கூடுதலான பங்கு ஏற்று அதாவது இன்றைக்கு என்னுடைய நண்பர்கள் கதாவது இன்றைக்கு இல்லை ஒருத்தரோடு ஒருத்தர் கொல்லப்பட்டு அதை பேசக்கூடாது ஆனால் இந்த நூலகம் என்பதை பல விதமாக சொல்லிக்கொண்டிருக்கிறார்கள் ஒரு கட்டிடமா அந்த கட்டிடம் இதை பாவித்தது நான் வந்து இந்த நூலகத்திலே எரிக்கப்பட முதல் இதே மண்டலத்திலே நாங்கள் இருந்தோம் அதன் பின்பும் மூன்று வருடங்கள் மூன்று நாட்களுக்கு பின்பும் எண்பத்தி நாலாம் ஆண்டு மே மா ஜூன் மாதம் நான்காம் தேதி அந்த கட்டிடம் அந்த பகுதி கட்டிடம் தொடக்கப்பட்டது அங்கும் வந்து நாங்கள் பங்கு வகினோம் பதினாறு வயசு எனக்கு இங்கே பிறகு முப்பத்தொண்டாம் ஒன்று முப்பத்தொன்று நடந்த நிகழ்வுகள் யாழ்ப்பாணத்தில் இருந்த உங்களுக்கு தெரியும் பூபால சிங்கம் புத்தகசாலை மூன்று புத்தக சாலைகள் முற்றாக இருக்கப்பட்ட யாழ்ப்பாணத்திலே அந்த பஸ் நிலையத்துக்கு பக்கத்தில் இருந்த முப்பது கடைகள் பாய்க்கடை அது பழைய சந்த கட்டிகள் எல்லாம் முதல் நாள் வைக்கப்பட்ட எங்களுடைய தமிழர் விடுதலை கூட்டணி கேரியாரையும் யோகேஸ்வரன் எம்பியுடைய வீடும் முப்பத்தோராந்தேதி இரவும் வைக்கப்பட்டது முதலாம் தேதி தான் எங்களுடைய கல்வி யாழ்ப்பாணத்துக்கு அந்த நேரம் எல்லா துறைகளிலும் உயர் பதவி வகித்தவர்கள் ஒரு தெரியும் எழுபத்தேழாம் ஆண்டுக்கு ரேமதாசாவோ ஜெய ஜெயர் தேவர்தனாவோடைய அஞ்சு லிங்கங்கள் செக்ரட்டரிஸ் உயர் பதவி வகித்தவர்கள் முழுக்க தமிழர்கள் அவர்களுடைய இருப்பை இல்லாதவிடுகிறதுக்கு அவர்கள் போட்ட திட்டம் இந்த நூலகம் செய்தித்தது ஆனால் இன்றைக்கு எங்களுடைய தமிழர்கள் பெருந்தாலும் உயர் பதவிகளிலே இல்லாவிட்டாலும் எங்களுடைய பகுதிகளிலே நல்ல நிலைகளிலே இருக்கிறார்கள் உண்மையிலேயே நாங்கள் எங்களுடைய கல்வி உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு கூட பெருமையாக இருக்கும் ஐம்பத்தி ஆறு பிள்ளைகள் ஜப்னா ஹிந்து முப்பது பிள்ளைகள் மும்பை எங்களுடைய கல்விக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றால் இன்றைக்கு எல்லாரும் நாங்கள் தொலைபேசியிலேயே எல்லாவற்றையும் அறியக்கூடியதாக இருக்கிறோம் வந்து வாசிப்பதை எல்லாம் சிரமம் நேரம் இல்லை ஆனாலும் இன்று இன்றைய நாள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் மறக்க முடியாத நான் அந்த நிகழ்விலே எங்களையும் இங்கே நாங்கள் வருடம் ஒரு தெரியும் வந்தோம் இந்த நூல் நிலையத்தை பற்றி நிறைய அமைந்திருந்த வணங்கப்படக்கூடிய பிதா இந்த நூல்நிலை நிறைவுறவை பார்த்து அவர்கள் மாறிட வேண்டியது பெரும் புண்ணியத்தை செய்த சிறந்தப்ப அவர்கள் தன்னுடைய வீட்டிலே நூலகத்தை வைத்து எல்லாரும் வந்து வாசியமோ வந்து அப்படி செய்த ஒரு பெரியார் தமிழர்களே நல்ல நுறைய பேர் இருக்கிறார் மனம் கொண்டவர்களாலே ஆரம்பிக்கப்பட்ட ஒன்று அவர் தனியாக செய்ய கஷ்டம் என்றுதான் மாணவர் சபை அப்போது நகரசபையாக இருந்த நகரசபையிடம் நகரசபையிடம் கொப்பு கொடுத்தார் அவர்கள் இதே ஒரு தெரியும் முதலாம் தேதி எரிக்கப்பட்டது ஈழ நாடு அலுவலகமும் அலுவலகமும் நான்கு எட்டு ஆறாம் தேதி அதே பத்திரிகை வெளியிடப்படும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியிடப்படும் ஒரே ஒரு பத்திரிகை ஆறு நாட்களில் திருப்ப அதனுடைய சைஸ் கூட முதல் வந்த சைஸை விட சின்ன இப்பவும் இருக்கின்ற நாங்கள் வாசித்தவர்கள் வாசிப்பை நாங்கள் உங்களுக்கு தெரியும் நிற்கை கணவராக நுழைய புத்தகங்கள் அடித்து கொடுப்போம் வாசிப்பதால் மனிதர் பூரணம் அடைக்கலாம் இந்த வாசிப்பை நாங்கள் கதை இப்போ முந்தைய ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு இங்கு இங்கே நடந்த அந்த எரியுமினர்கள் நிகழ்வில் கூட அவரை சொன்னார்கள் மூன்றாம் வகுப்பு பிள்ளைகள் கூட வாசிப்பதற்கு மிகவும் சிறப்பப்படுகிறார் நாங்கள் மூன்று நான்கு வயசிலேயே வாசிப்பதற்கு நாங்கள் புலமை வைத்திருந்தார்கள் உண்மையிலே வாசிக்கப்பட வேண்டும் பத்திரிகைகள் படிக்க வேண்டும் உலகத்தை அறிய வேண்டும் அந்த வகையிலே வாசகர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இன்றைய இந்த நிகழ்விலே வாசக நல்லவர் ரீதியிலேருந்து சந்தர்ப்பு நன்றி கூறி நாங்கள் உயிரோடு உள்ளவரை இந்த எண்ணத்தை நாங்கள் மறக்க முடியாது இதே இந்த இடத்திலே நான் ஒரு ஒன்பது வருடங்களுக்கு முதல் ஒரு சுத்தகப்படி இருக்கிற இதே இடத்துல தான் நான் ஆணையாளரிடமும் அன்றைய ஆணையாளரிடம் அன்றையம் நூலகரிடமும் அனுமதி வாங்கி இதே இடத்திலே தான் ஏனென்றால் இது எத்தப்பட்ட கட்டுகள் இந்த இடத்திலே தான் முதல் முதல் இந்த பகுதி மட்டும்தான் சுயப்பா அவர்களால் திறக்கப்பட்டது நான்கு பகுதிகளிலே முதல் திறக்கப்பட்டது இந்த பகுதி அது மாதிரி இந்த நான்கு பகுதியில் உற்சாகிக்கப்பட்ட பிறகு கட்டப்பட்டம் எல்லாத்தையும் மூடி மறைச்சு முழுசாக கட்டி கொண்டு அதையும் நடக்கின்ற பொழுது அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் எல்லாம் மாநகரசை குறிப்பிட்டோம் நாங்கள் அந்த கட்டிடத்தை திறப்பதற்கெல்லாம் ஆயத்தம் செய்து கொண்டிருந்த வேலை இந்த கஞ்சி இந்த ரெண்டு வசதியும் இல்லை என்று இந்த நூலகத்தை திறக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டி திறப்பை விழாவை நிறுத்தினார்கள் ஆனால் ஒரு வருடத்தின் பின்பு நூலகரே கதவை துறந்து நூலகம் இங்கே இயங்கியது என்று பலருக்கு பிரயோசனமாக இருக்குது வெளியிலே இருந்து எழுதுவதற்கு எழுதலாம் பெருங்கட்டிடம் துண்ணாம்பு கட்டிடம் இருக்கின்ற புத்தகங்கள் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் எல்லா நூல்களும் இ அதாவது எல்லாம் இப்பொழுது மின் அஞ்சலியிலே பார்க்க கூறுகிறார்கள் முதல் முதல் எழுதப்பட்ட ஆர்வனாக இருந்த என்ன மொழி செய்யப்பட்ட பைபிள் தமிழில் இருந்த பைபிள் இந்த நூலகத்தில் இருந்தது எத்தனையோ வேட்டு சுவடிகள் இருந்தன நேரம் போகிறது பேசிக்கொண்டே இருக்கலாம் ஆனால் நாங்கள் எங்களுடைய கல்வியை ஒருபோதும் மறக்கக்கூடாது அதனே உங்களுக்கு தெரியும் அதனுடைய மக்கள் பலர் வெளிநாடுகளிலே போய் எங்கள் மாநகர முதல்வர்களாக பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார் எல்லாவற்றிற்கும் அடிப்படை எங்களுடைய இந்த நூலகம் நாங்கள் தமிழர்கள் கல்வியிலே மேம்படுத்தி இருக்க வேண்டும் என்றால் எல்லோரும் எங்களுடைய கல்வியை நாங்கள் நாங்கள் தொலைத்து விட்டோம் நீங்கள் தொலைக்க கூட ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் வந்து இதை சிறுவர் பகுதியிலே நிறைய விஷயங்கள் சனிக்கிழமைகளிலேயே வந்து கொஞ்சம் நேரம் இருக்க வேண்டும் அடிக்க வேண்டும் அதனை தெளிவாக அறிய வேண்டும் சொல்லி எனக்கு